வணக்கம். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே, ஜோதிட அபிமானிகளே, யூடியூப் நேயர்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்த்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் வித்தியதை ஜென்ம பத்திரிகா. எனவே நாம் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது கற்றது கைமண் அளவு, கல்லாத உலகளவு. இன்றைய நாம் ஜோதிடத்தில் சரியான ஒரு நேரம், பிறந்த நேரத்தை சரியாக துல்லியமாக கண்டுபிடித்து அதனுடைய லக்னத்தை தேடி கண்டுபிடித்து தான் நம்முடைய சந்திரன் மூலமாக எந்த நட்சத்திரம் அல்லது என்ன பாவகம் என்பது கிடைத்து அதன் மூலமாக என்ன திசையில் பிறந்தோம், என்ன திசை நடப்பில் இருக்கிறது, அடுத்தடுத்த திசைகள் நாம் முடிவு செய்ய முடியும். அந்த வகையில் நம்முடைய பிறப்பின் ரகசியம், பிறப்பின் நேரம் சரியாக துல்லியமாக கணக்கிடப்பட வேண்டும் முதலில் பூமியில். அடுத்தபடியாக இந்த பூமியிலிருந்து லக்கணத்தை நாம் கணிக்க முடியும். எனவே அடுத்த சமயம் இந்த பாவகம் அல்லது நட்சத்திரம் எங்கே அந்த சமயத்தில் உன்னுடைய உலா வருகிறது அல்லது அந்த சமயத்தில் எந்த இடத்தில் உன்னுடைய பயணம் செய்கிறது என்பது துல்லியமாக நாம் கண்டுபிடிக்க வேண்டும். அந்த வகையில் அந்த நட்சத்திரம் எந்த பாவகத்தில் எந்த இடத்தில் துல்லியமாக பயணம் செய்வது என்பது கண்டுபிடித்தால்தான் நாம் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தோம், எந்த நட்சத்திரத்தினுடைய உடைய திசையில் பிறந்தோம், அதனுடைய பலன்களை காண முடியும். எடுத்த உடனே கட்டங்களை மட்டும், பாவக கட்டங்களை மட்டும் அதனுடைய அரை வேக்காடாகவும் நுனிப்புல் மேய்ந்து இன்றைய ஒரு வைத்துப்பாட்டிற்காக நாம் பொருளீட்ட தொழிலில் நாம் ஈடுபட்டு கொண்டுள்ளோம். மூலமும் மூல அதிகாரமும் மூலத்தையே சரியாக தெரியாமல் அந்தந்த மூலம், நதி மூலம், ரிஷி மூலம், நம்முடைய பிறப்பின் மூலமே சரியாக தெரியாமல் மூலத்தை பற்றி ஆராய்ச்சி செய்யாமல் நாம் ஒரு சாதாரண ஒரு 12 கட்டங்களை வைத்து நாம் வணிக ரீதியாக பிழைப்பு வைத்து பிழைப்புக்காக பொருளீட்டு கொண்டு உள்ளோம் என்பதுதான் உண்மை. எனவே நமது பாவகங்கள் பிரபஞ்சத்தில் நமது பாவகங்கள் எங்கே உள்ளது, அந்த பாவகம் உள்ள நட்சத்திரங்கள் என்ன, அந்த நட்சத்திரத்தினுடைய ஒளி அல்லது நவ கோள்களின் ஒளி நம்மை பூமியை சரியான முறையில் வந்து அடைகிறதா, அந்த நேரத்தில் பிறந்த குழந்தைக்கு உடைய வால் நட்சத்திரம் அல்லது அன்றைய கிரகணம் அல்லது அன்றைய வானிலை பிரபஞ்சம் மப்பும் மந்தாரமாக இருந்து அதனுடைய ஒளியானது அந்த பிறந்த நேரத்தில் லக்கணத்தை தீர்மானம், நட்சத்திரத்தை தீர்மானம் செய்யும் பொழுது அந்த ஒளி அந்த சிசுவை வந்து அடைந்ததா, அதையே காலத்திற்கு நாம் பார்த்து தொடர்ந்து பார்த்து கொண்டு உள்ளோம் என்பதுதான் உண்மை. தற்கால எமது நூலாசிரியருடைய தெளிவான உடைய உடைய ஒரு ஆய்வின் பிரகாரமும் அல்லது அவருடைய வாக்கு பிரகாரமும் உடைய லக்கண பிறந்த நேரத்தில் இருந்த ஸ்தான பலன்கள் மற்றும் தசாபுத்தி எந்த திசையில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தார் அதனுடைய பலன்கள், அடுத்தபடியாக இன்றைய தேதியில் அந்தந்த கிரகங்கள் எங்கானுடைய கோச்சார முறையில் பயணித்து கொண்டுள்ள எந்த பலன்களை சீர்தூக்கி அவர் பிறந்த நட்சத்திரம் மற்றும் அவருடைய பாவகம் அல்லது நட்சத்திர அதிபதி அல்லது லக்கண அதிபதி எல்லாம் நட்பு பகை எல்லாம் தீர்மானித்து பலன்கள் கூறும் பொழுது பல ஆண்டுகள் ஆகிவிடுகின்றன. துல்லியமாக கண்டுபிடித்து நாமும் அதை தெளிவாக தெரிந்து கொள்ள. எனவே பல திசைகள் பல தசாபுத்திகள் கடந்து எந்த தசாபுத்தி சரியாக வேலை செய்தது, விதியும் விதிவிலக்கும் என உடைய சாக்கு போக்கு சொல்வது இன்று வாடிக்கையாகிவிட்டது. கண்ணால் கண்டதும் பொய், காதால் கேட்டதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் என உண்மையை உணராமல் நாமும் பொழுதுபோக்கிக் கொண்டு வணிக ரீதியாக பொருளும் நேரமும் விரயம் செய்து கொண்டு உள்ளோம் என்பதுதான் உண்மை. எனவே துல்லியமாக காலத்தை நேரத்தையும் கணிக்க தவறிவிடுகிறோம். எனவே பாம்பு பாம்பு என்று கூறக்கூடிய நிழற்கிரகங்களால் ராகு கேதுகள் பாம்பு என நாம் வர்ணித்தாலும் அந்த பாம்பு சட்டையை கழட்டுவது போல் அந்த இந்த பிரபஞ்சத்தில் பிறந்தவுடன் நம்முடைய பந்தங்கள் நம்மை ஒட்டி கொண்டே உள்ளன. தாய் பந்தத்தில் ஆரம்பித்து அனைத்து உறவு முறை பந்தங்களும் நம்மை பின்தொடர்கின்றன. அதுவே கர்மா ஆகும். எனவே நம்மை பிறந்த இந்த மண்ணை தொட்டு பஞ்சபூதங்களினால் வளர்க்கப்பட்டு நம்மளுடைய கர்மா நம்மை தொடர்ந்து பயணம் செய்து கொண்டுதான் உள்ளது. இந்த கர்மாவை என்று நாம் கழட்டுகிறோமோ அன்றே நம்முடைய விடுதலை ஆகும். எனவே இந்த கர்மா என்பது தாய் தொப்புள் கொடியில் ஆரம்பித்து மற்ற உறவு முறைகள் அனைத்தும் நம்மை தொடர்ந்து கர்மாவாக பின்தொடர்கிறது. எனவே கர்மா என்று கூறுவது நம்முடைய பிறப்பின் பிறகு நம்மை ஒட்டி கொண்டுள்ள அனைத்துமே கர்மாக்கள் தான். எனவே சகோதரன், தாய், தந்தை, சகோதரி, மனைவி என்ற அனைத்து உறவுகளுமே பாம்பு சட்டையை கழற்றியது போல் நாம் என்று பந்தத்திலிருந்து விடுபடுகிறோமோ, 5 வயதில் அண்ணன் தம்பி, 10 வயதில் பங்காளி, கொலையும் செய்வாள் பத்தினி என பல முன்னோர்கள் வழிகாட்டிய அறிவுரைகளை நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனோபக்குவத்தில் இல்லை. நீங்கள் உங்களை அறிந்தால், நீங்கள் தன்னை அறிந்தாலே உங்களுடைய உண்மையான ஸ்வரூபம் மற்றும் கர்மாவுடைய பின் தொடர்ச்சிகள் உங்களுக்கு புரியும். இது காலம் கடந்து தான் உங்களுக்கு ஏற்படும். கண் இருக்கும்போது சூரிய நமஸ்காரம் யாரும் செய்வது இல்லை. கண் கெட்ட பிறகு சூரியனையும் சந்திரனையும் நாம் தாய் தந்தையாகவும் நாம் வணங்குகிறோம். அதன் மூலமாக நாம் ஒரு விடியலை தேடுகிறோம். எனவே நாம் விடியலை தேடும் பொழுது காலமும் நேரமும் பொருளும் எல்லாம் கடந்து விடுகின்றன.
இன்றைய காலகட்டத்தில் பொருள் தேடுவதே பிரதானமாக இருக்கிறது. எனவே பொருள் மட்டுமே வாழ்க்கை உலகில், பூ உலகில் பொருள் மட்டுமே ஒரு வாழ்க்கை அல்ல என்பதை யார் உணர்கிறார்களோ அவர்களே உடைய வாழ்க்கை சிறப்பாகவும் வெற்றியாகவும் அமையும் என்பதை கூறி, எமது தொடர்ந்து யாரையும் மனதை புண்படுத்தவோ யாரையும் குறை கூறவோ இந்த பதிவுகள் வெளியிடப்படவே சிந்தனைக்காகவும் விழிப்புணர்ச்சிக்காகவுமே வெளியிடப்படுகிறது என்பது உண்மை. பொறுப்பு துறப்பு. நன்றி, வணக்கம். தொடரும். நன்றி, வணக்கம். தொடரும்.